பாரம்பரிய அடையாளங்களாக இருந்தவற்றை நாம் பேணி பாதுகாப்பது அவசியமாகும். இல்லாவிட்டால் தனித்துவம் இல்லாத தனி அடையாளத்துடன் வாழ்வதற்கான நிலையை இழந்துவிட வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்படலாம் என்று நவீன வரலாற்று ஆசிரியர்கள் ஆதங்கப்படுகிறார்கள். அண்மை கால வரலாற்றில் ஏற்பட்ட முக்கிய மற்றும் துன்பகரமான நிகழ்வாக அரபு இஸ்ரேல் மோதலை வரலாற்றில் அடையாளப்படுத்த முடியும். மத்திய கிழக்கில் மாத்திரம் இன்றி முழு உலகினதும் சர்வதேச உறவுகளில் பாதிப்பை ஏற்படுத்திய நிகழ்வாக இதனை கருத முடிகிறது. இஸ்ரேல் என்ற அரசு கிறிஸ்துக்கு பின் 1948ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. 1948ஆம் ஆண்டில் இஸ்ரேல் உருவாக்கப்பட்ட போது 7 லட்சம் பலஸ்தீன மக்கள் தமது சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இந்த நிகழ்வு வரலாற்றில் நக்பா என்று அழைக்கப்படுகிறது. நக்பா என்ற அரபு சொல் பேரழிவு அல்லது பேரிழப்பாக கருதப்படுகிறது. நக்பா என்ற துக்ககரமான சம்பவம் இடம்பெற்றமைக்கான வரலாற்று காரணங்களை நாம் இங்கு ஆராய்வது அவசியமாகும். கிறிஸ்துக்கு பின் 1800ஆம் ஆண்டு காலப்பகுதியில் யூத தேசியவாத இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டது. கிறிஸ்துக்கு பின் 1895ஆம் ஆண்டில் தியேட்டர் ஹெர்ட்ஸில் எழுதிய the state of juice என்ற புத்தகத்தில் முதல் தடவையாக யூத நாடு ஒன்று பற்றி பிரஸ்தாபிக்கப்பட்டது. தியேட்டர் ஹேசேல் என்பவர் ஹங்கேரி, ஆஸ்திரியா நாடுகளை பூர்வீகமாக கொண்டவராவார். அரசியல் செயற்பாட்டாளராகவும் திகழ்ந்தார். ஹெர்சில் எழுதிய the state of juice என்ற புத்தகத்தில் ஒரு முக்கியமான விடயத்தை அவர் வலியுறுத்தினார். உஸ்மானிய கலாபத்தின் ஆட்சியின் கீழ் இந்த பலஸ்தீனில் ஒவ்வொரு யூதனும் குடியேற வேண்டும் என்று அவன் வலியுறுத்தினார். முதலாவது ஜியோனிச மாநாடு கிறிஸ்துக்கு பின் 1897ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 29ஆம் திகதி முதல் 31ஆம் திகதி வரை சுவிட்சர்லாந்து நாட்டின் பால்ஸ் நகரில் இடம்பெற்றது. இதில் 17 நாடுகளைச் சேர்ந்த 200 யூத பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். முதல் நாள் கூட்டத்திற்கு தியேட்டர் ஹெர்சில் தலைமை தாங்கினார். இதில் யூத அமைப்புகளைச் சேர்ந்த 11 பெண்களும் கலந்து கொண்டார்கள். மாநாட்டின் இரண்டாவது நாள், அதாவது கிறிஸ்துக்கு பின் 1897ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 30ஆம் திகதி ஜியோனிச இயக்கத்தின் இணை ஸ்தாபகர் மேக்ஸ் நொராவுட் என்பவர் தலைமையில் இடம்பெற்றது. அன்றைய தினத்தில் பால்ஸ் பிரகடனமும் வெளியிடப்பட்டது. பொது பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் பாதுகாப்பான முறையில் யூதர்களுக்கான நாடொன்று உருவாக்கப்பட வேண்டும் என்று பிரகடனத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. முதலாவது ஜியோனிச மாநாட்டின் இறுதி நாள் கூட்டத்தில் 4 யோசனைகள் முன்வைக்கப்பட்டன. அவை அனைத்தும் எதுவித ஆட்சேபனைகளும் இன்றி நிறைவேற்றப்பட்டமை முக்கிய அம்சமாகும். யூத இனத்தைச் சேர்ந்த விவசாயிகள், கலைஞர்கள், வர்த்தகர்கள் ஆகியோரை பலஸ்தீனில் குடியமர்த்துதல், நாடுகளின் சட்டங்களுக்கு அமைய ஜியோனிச யூதர்களின் சம்மேளனத்தை உருவாக்குதல், யூதர்களின் உணர்வினை வலுப்படுத்துதல், ஜியோனிச இலக்குகளை அடைந்து கொள்வதற்கான உரிய அரசாங்கங்களை ஊக்குவித்தல் ஆகிய 4 பிரேரணைகளும் 1897ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இடம்பெற்ற மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டன.
இந்த மாநாடு இஸ்ரேல் என்ற நாட்டை உருவாக்குவதற்கான அடித்தளத்தை ஏற்படுத்தியது. இந்த மாநாடு இடம்பெற்ற போது சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்கள் உஸ்மானிய கிலாபத்தின் சுல்தானாக பணியாற்றினார்கள். சுல்தானிடம் யூத நாடொன்றை உருவாக்குவதற்கான அங்கீகாரத்தை ஜியோனிச அமைப்பின் பிரதிநிதிகள் கோரியிருந்தார்கள். ஆனால் அதனை சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் கடுமையான முறையில் எதிர்த்தார்கள். ஜியோனிச அமைப்பு யூதர்களுக்கான நாடொன்றை அமைக்க மும்முரமான முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது. யூதர்களை பலஸ்தீனில் குடியமர்த்துவதற்காக அனுமதி கோரி ஜியோனிச அமைப்பின் தலைவர் தியேட்டர் ஹெர்சில் 1901ஆம் ஆண்டு துருக்கி சென்று சுல்தான் இரண்டாம் அப்துல் ஹமீத் அவர்களை சந்தித்தார். பலஸ்தீனில் யூதர்களை குடியமர்த்துவதற்காக 150 மில்லியன் பவுன்களை சுல்தானுக்கு பரிசாக தருவதாக அவர் வாக்களித்தார். ஆனால் ஹெர்சிலை சந்திக்க சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் உடனடியாக மறுப்பு தெரிவித்தார்கள். அமைச்சரவையை கூட்டியதன் பின்னர் அவர் நாட்டு மக்களுக்காக உரையாற்றினார். பலஸ்தீனை பணம் கொடுத்து வாங்குவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக எனக்கு அறிய கிடைத்திருக்கிறது. ஆனால் பலஸ்தீனின் ஒரு பிடி மண்ணை கொடுக்கவும் நான் அனுமதிக்க மாட்டேன். முஸ்லிம் உம்மத் தனது இரத்தத்தை தண்ணீராக புனித பூமியில் தியாகம் செய்திருக்கிறது. யூதர்களின் பணத்தை அவர்களே வைத்துக் கொள்ளட்டும். இஸ்லாமிய கிலாபத் ஒழிக்கப்படும் நாளில் பணம் கொடுக்காமலேயே அவர்கள் பலஸ்தீனை பெற்றுக் கொள்ளட்டும். நான் உயிரோடு இருக்கும் போது பலஸ்தீன் துண்டாடப்படுவதை விட எனது உடல் வாளால் வெட்டப்படுவதையே நான் விரும்புகிறேன் என்று ஜியோனிச அமைப்பின் பிரதிநிதிகளை நோக்கி சுல்தான் அப்துல் ஹமீத் அவர்கள் எச்சரிக்கை விடுத்தார்கள். உடனடியாக ஜியோனிச அமைப்பின் சகல பிரதிநிதிகளும் துருக்கியிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். ஆனால் இதே காலத்தில் ஐரோப்பா உட்பட பல நாடுகளில் இருந்து யூத தொழில்சார் வல்லுநர்கள் பலஸ்தீனில் படிப்படியாக குடியேற ஆரம்பித்தார்கள். மறுபக்கத்தில் உஸ்மானிய ஹிலாபத் சரிவை எதிர்நோக்கியிருந்தது. கிறிஸ்துக்கு பின் 1917ஆம் ஆண்டு, அதாவது முதலாம் உலக மகாயுத்தம் இடம்பெற்ற காலத்தில் உஸ்மானிய ஹிலாபத்தின் கீழ் இருந்த பலஸ்தீனை பிரித்தானியா கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வந்தது. 1917ஆம் ஆண்டு பிரித்தானிய வெளிவிவகார செயலாளர் ஆர்தர் ஃபுல்பர் பிரகடனம் ஒன்றை வெளியிட்டார். இது முழு முஸ்லிம் உலகத்தையும் ஆத்திரம் ஊட்டியது. பலஸ்தீன் அயல்புலத்திற்குள் யூத நாடொன்றை உருவாக்க பிரித்தானியா ஜியோனிச அமைப்புக்கு உறுதியளித்துள்ளதாக ஆத்தர் புல்பர் உறுதியளித்தார். 1920ஆம் ஆண்டு பலஸ்தீன் லீக் ஆஃப் நேஷன்ஸ் என்று அழைக்கப்படும் தேசங்களின் சங்கம் என்ற அமைப்பின் கட்டுப்பாட்டின் கீழ் வந்தது. இதே காலத்தில் பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சின் உதவியோடு அதிகளவிலான யூதர்கள் திட்டமிட்ட அடிப்படையில் பலஸ்தீனுக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அங்கேயே குடியமர்த்தப்பட்டார்கள். இந்த காலப்பகுதியில் பலஸ்தீனில் வசித்த யூதர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சின் புள்ளி விவரவியல் பிரிவு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கிறிஸ்துக்கு பின் 1922ஆம் ஆண்டில் பலஸ்தீனில் 83,790 யூதர்கள் மாத்திரமே வசித்து வந்தார்கள்.
ஆனால் இந்த எண்ணிக்கை 1931ஆம் ஆண்டில் 1,75,138 வரை அதிகரித்தது. 1945ஆம் ஆண்டில் இந்த சனத்தொகை 5,53,600 வரை அதிகரித்தது. அதாவது பலஸ்தீனில் 25 வருடங்கள் என்ற குறுகிய காலப்பகுதியில் யூதர்களின் சனத்தொகை 11% 31% வரை அதிகரித்ததாக பிரித்தானிய வெளிவிவகார திணைக்களம் அறிவித்துள்ளது. பலஸ்தீனை பூர்வீகமாக கொண்ட அரபு முஸ்லிம்களுக்கும் ஐரோப்பாவிலிருந்து குடியேறிய யூதர்களுக்கும் இடையில் அடிக்கடி மோதல்கள் இடம்பெற்று வந்தன. இறுதியில் பலஸ்தீன ஆள்புலத்தை தொடர்ந்தும் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பதில்லை என்ற தீர்மானத்துடன் 1940ஆம் ஆண்டில் பிரித்தானியா பலஸ்தீனிலிருந்து வெளியேறியது. பிரித்தானியர்கள் அங்கிருந்து வெளியேறியதை தொடர்ந்து பலஸ்தீன விவகாரத்தை ஐக்கிய நாடுகள் சபை பொறுப்பேற்றுக் கொண்டது. 1947ஆம் ஆண்டு பலஸ்தீனை இரண்டு பகுதிகளாக்கும் திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை முன்மொழிந்தது. வரலாற்றில் கூறப்பட்டுள்ளவாறு இரண்டு அரசுகள் உருவாக்கப்படும். இஸ்ரேல் என்ற நாடு யூதர்களுக்காகவும் பலஸ்தீன் என்ற பகுதி அரபிகளுக்காகவும் முன்மொழியப்பட்டது. இதில் யூதர்களுக்கான இஸ்ரேல் என்ற நாடு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போது அரபுகளுக்கான பலஸ்தீன் என்ற திட்டத்தை ஐக்கிய நாடுகள் சபை நிராகரித்துவிட்டது. இதே கால பகுதியில் பலஸ்தீன் மக்களுக்கும் யூத குடியேற்றவாசிகளுக்கும் இடையில் நாளுக்கு நாள் பதற்றம் அதிகரித்தது. 1948ஆம் ஆண்டு மே மாதம் 14ஆம் தேதி ஜியோனிச அமைப்பு இஸ்ரேல் என்ற நாட்டை பிரகடனம் செய்தது. ஆனால் எந்த ஒரு அரபு நாடும் இஸ்ரேல் என்ற அரசை ஏற்றுக்கொள்ளவில்லை. உடனடியாக அரபு நாடுகள் அனைத்தும் இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் செய்தன. இதனால் ஐக்கிய நாடுகள் சபை இஸ்ரேலுக்கு வழங்குவதற்கு திட்டமிட்டிருந்த 50% நிலப்பரப்பையும் அரபு நாடுகள் கைப்பற்றிக் கொண்டன. 1948ஆம் ஆண்டு இடம்பெற்ற யுத்தம் பலஸ்தீன் மக்களின் சனத்தொகையில் பாரிய சரிவை ஏற்படுத்தியது. யுத்தத்திற்கு முன்னர் 10 லட்சம் பலஸ்தீன மக்கள் அந்த பகுதியில் வாழ்ந்து வந்தார்கள். 1949ஆம் ஆண்டில் யுத்தம் முடிவடைந்த போது 7,50,000 மக்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். இதில் 1,50,000 பலஸ்தீன மக்கள் மாத்திரமே எஞ்சியிருந்தார்கள். ஏனைய அனைத்து முஸ்லிம்களும் வெளியேற்றப்பட்டார்கள். 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி ஜெருசலம் நகரில் அமைந்துள்ள தியார் அல் யாசின் என்ற கிராமத்திற்குள் 120 யூதர்கள் நுழைந்தார்கள். ஆயுதம் ஏந்திய அந்த யூதர்கள் 600 பலஸ்தீன் மக்களை ஈவிரக்கம் என்று கொலை செய்தார்கள். 1948ஆம் ஆண்டில் பலஸ்தீனின் சகல கிராமங்களில் இருந்தும் சொந்த மக்களை வெளியேற்றும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. நாளுக்கு நாள் ஒவ்வொரு பலஸ்தீன கிராமமும் முற்றுகையிடப்பட்டது. அங்கிருந்த முஸ்லிம்கள் ஒவ்வொருவராக வெளியேற்றப்பட்டார்கள். அதற்கு பதிலாக கைப்பற்றப்பட்ட சகல இடங்களிலும் இஸ்ரேலியர்கள் குடியமர்த்தப்பட்டார்கள். 1948ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 70,000 பலஸ்தீன மக்கள் அவர்களின் சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். மக்கள் அனைவரும் தமது சொந்த இடங்களை விட்டு வெளியேறினார்கள்.
என்று அழைக்கப்படும் நகரிலிருந்து 50,000 மக்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இஸ்ரேலின் பிரதமராகி இருந்த இட்சாக் ராபின் என்பவரின் வழிகாட்டலுக்கு அமைய இந்த இனச்சுத்திகரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற்றன. அன்று வெளியேற்றப்பட்ட மக்கள் அனைவரும் இன்று மூன்றாவது தலைமுறையினராக அரபு நாடுகளில் உள்ள முகாம்களில் வசித்து வருகிறார்கள். பலஸ்தீன மக்கள் சொந்த இடத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நக்பா சம்பவத்தை இன்றும் நாம் கண்ணீர் துளிகளினால் எழுதப்பட்ட வரலாறாக வாசித்து வருகிறோம். அல்லாஹு தஆலா அருள் செய்யப்பட்ட பூமிக்கு சொந்தமான மக்களை அவர்களின் சொந்த இடங்களுக்கு சென்று குடியமர்த்த அருள் புரிவானாக. ஆமீன்.